வணக்கம். Thamizharasan's Pongal தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தை ஒண்ணு, தை திருநாளாம் தமிழர் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் இப்படின்றலாம் பல வகையா Pongal சொல்லுவாங்க. இந்த தை திருநாளை இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு இருக்கிறோம். நல்ல சிறப்பா போயிட்டு இருக்கு. தமிழர்கள் கொண்டாடுற பண்டிகையில ரொம்ப முக்கியமான பண்டிகை Pongal பண்டிகை. தமிழர்கள் வழக்கமா ரெண்டு பண்டிகையை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. ஒண்ணு தீபாவளி, ரெண்டாவது இந்த Pongal. தீபாவளியோட Pongal இன்னும் கிராண்டா இருக்கு. ஏன் அப்படின்னா இது நான்கு நாட்கள் கொண்டாடுறோம். ஒண்ணு முதல் நாள் Bogi திருநாள். இது வழக்கமா ஜான்வரி தேர்ட்டீன் இல்ல ஃபோர்டீன்த் வரும். இது என்ன கணக்குல வரும் அப்படின்னா மார்கழி மாசத்தோட கடைசி நாள் தான் Bogi திருநாள். மார்கழினாலே நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், பயங்கர குளிர், பனி. இந்த காலையில வந்து பெண்கள்லாம் எழுந்து வண்ண வண்ண கோலங்கள் எல்லாம் போட்டு பயங்கர கிராண்டா இருக்கும். சிட்டியில காலை குளிருக்கு பயந்து நைட்ல கோலம் போடுற பழக்கம் கூட இருக்கு. இந்த Bogi திருநாள்ல வந்து எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா காலையில எழுந்து வீட்டுல இருக்க பழைய துணிகள், பழைய பொருட்கள்லாம் எரிச்சு வீட்டிற்கு புதியன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு Bogi திருநாளை கொண்டாடுறோம். பழைய பொருட்களை மட்டும் எரிக்கிறது இல்லாம நம்ம கிட்ட இருக்க தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள் இதெல்லாமும் எரிச்சுட்டு நமக்குள்ள ஒரு புது பழக்க வழக்கங்கள், ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் வரணும் அப்படின்றது தான் போகியினுடைய ஐதீகம். இரண்டாவது நாள் தை ஒன்று, அதாவது Pongal திருநாள். இந்த Pongal எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா நம்ம உழவுக்கு ரொம்ப முக்கியமான சூரிய ஒளி. இந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற நாள் தான் Pongal திருநாள். இதை வந்து அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷ்ல வந்து ஃபெஸ்டிவல் ஆஃப் ஹார்வெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Pongal அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டு ஆஹ் பொங்கலுக்கு முன்னாடியே வீட்டுல வீட்டை சுத்தப்படுத்தி வீட்டுக்கு வெள்ளை அடிச்சு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு ரெடியா இருப்பாங்க. Pongal அன்னைக்கு வீட்டு மாடியிலோ இல்ல வீட்டு வாசல்லையோ Pongal பானையை வச்சு அடுப்புல வச்சு பொங்கலை பொங்க வச்சு பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal அப்படின்னு கத்தி ஆரவாரம் செய்து நல்லா சிறப்பா கொண்டாடுவாங்க. நான் சொல்றேன், இந்த பழக்கம்லாம் ஒரு காலத்துல இருந்தது. இன்னைக்கு மாறி வர மெக்கானிக்கல் லைஃப்னால சிட்டில மாறிடுச்சு. இந்த இந்த பழக்கத்தை சிட்டில பார்க்க முடியாதா தெரியல. ஆனா இருந்தாலும் இன்னும் பல இடத்துல இதை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. கிராமத்துல கொண்டாடுறாங்க, சிட்டில சில இடத்துல இதை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. நான் சொன்ன இந்த வகையில Pongal பானையை வச்சு பொங்கலோ Pongal அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாவது நாள் இப்படி போகுதுன்னா மூன்றாவது நாள் Maatu Pongal. இது என்னன்னா உழவுக்கு நான் சொன்ன மாதிரி சூரிய ஒளி முக்கியம். இரண்டாவதா இந்த உழவுக்கு பயன்படுற கால்நடைகள், இந்த மாடு, ஆடு, இந்த கால்நடை விலங்கினங்களுக்கு தான் நன்றி சொல்ற தினம் தான் Maatu Pongal. அதாவது இந்த Uzhavar Thirunal அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிட்டிலையும் கிராமத்துல என்ன பழக்கம் இருக்கு, இன்னைக்கு இருக்கு இந்த பழக்கம். என்ன பண்ணுவாங்கன்னா Maatu Pongal அன்னைக்கு சாயந்தரமா குழந்தைகள் எல்லாம் மாட்டு வண்டியில ஏறிட்டு மாட்டை வந்து அலங்காரம் பண்ணி, மாட்டை நல்லா குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி அதுக்கு இந்த ரிப்பன், பலூன் இதெல்லாம் கட்டி மாட்டு வண்டியில குழந்தைங்க ஏறிட்டு சிட்டியே சுத்தி வருவாங்க. பொங்கலோ Pongal, Maatu Pongal, பொங்கலோ Pongal, Maatu Pongal அப்படின்ட்டு கத்தி ஆரவாரம் செஞ்சு நல்லா கிராண்டா கொண்டாடுவாங்க. மாடுங்களும் ரொம்ப உற்சாகமா இருக்கும் இந்த தினத்துல. நான்காவது நாள் Thiruvalluvar Dhinam இல்ல Kaanum Pongal. காணும் பொங்கல்னு சொல்லும்போது வீட்டுல இருந்து கிளம்பி உறவினர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க, உறவினர்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. சில சுற்றுலா, அதாவது பொழுதுபோக்கு தலங்களுக்கு போவாங்க. லைக் விஜிபி, கிஷ்கிந்தா, எக்ஸிபிஷன், சர்க்கஸ், புக் ஃபேர். இப்போ புக் ஃபேரும் நடந்துட்டு இருக்கு நம்ம ஒய்எம்சிஏ மைதானத்தில். புக் ஃபேர் போல அது நல்ல இடம், நமக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி நான்காவது நாள் Kaanum Pongal வந்து இதை மாதிரி ஒரு பொழுதுபோக்காகவும் பயனுள்ளதாகவும் கழிக்கிறாங்க. ஸோ Pongal இந்த மாதிரி நான்கு நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. ஸோ Pongal திருநாளுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அதாவது ஒரு பாரம்பரிய உடையில வந்து விஷ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதாவது வேஷ்டி சட்டையில வந்திருக்கிறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு, நல்லா இருக்கு. இது மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு வேஷ்டி சட்டையில வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு. உங்களுக்கு என்னுடைய Pongal தின நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye bye. நன்றி, வணக்கம்.